திங்கட்கிழமை தியானிக்க வேண்டியது ஐந்தாவது தேவ ரகசியம். பன்னெண்டு வயதில் காணாமற் போன கர்த்தரை கண்டு களிகூர்ந்ததை தியானித்து கீழ்ப்படிதல் என்னும் வரத்தை கேட்டு ஜபிப்போம். விளக்கம்: அவருக்கு பன்னெண்டு வயது நடக்கும்போது திருவிழாவின் முறைப்படி எருசலேமுக்கு சென்றனர். திருநாட்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமிலேயே தங்கிவிட்டார். மூன்று நாட்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டார்கள். அவருடைய தாய் அவரை பார்த்து, மகனே, ஏன் எங்களுக்கு இப்படி செய்து விட்டாய் என்றார். அதற்கு அவர், ஏன் என்னை தேடினீர்கள்? என் தந்தையின் இல்லத்தில் நான் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். சிந்தனை: நமது வாழ்விலும் உலக ஆசைகள் அதிகமாகும் போது ஆண்டவர் இயேசுவை நாம் காண முடியவில்லை. நம் அன்னையைப் போல அவரை ஆர்வமுடன் தேடி அவரோடு அடிக்கடி உரையாடுவோம். இதோ நான் கதவண்டை நின்று தட்டுகிறேன், என் குரலை கேட்டு கதவை திறந்தால் அவனது இல்லத்தில் அவனோடு விருந்துண்பேன் என்ற ஆண்டவர் இயேசுவை நம் இல்லத்தில் எப்போதும் தங்குமாறு அழைக்க வரவேண்டி இந்த பத்து மணியை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்புக்குரியவர்களை, திங்கட்கிழமை ஐந்து தேவரகசிய கருத்தியங்களை தியானித்து ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலை ஜெபிக்கும் பழக்க ஜெபிக்கும் பழக்கத்தை குடும்பங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடும் அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கின்றேன்.